Friends, இன்றைக்கி கருவேப்பிலை தொக்கு எப்படி பண்ணுவோம் பார்ப்போமா? அதுக்கு கருவேப்பிலை நல்லா கழுவி கொஞ்சம் தண்ணி இல்லாமல் காய கொஞ்சம் தொடச்சி வச்சுக்கோங்க. சுடுதண்ணியில் ஊற வச்ச புளி, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் தனியா, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் வெல்லம், கொஞ்சம் கல் உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், நல்லெண்ணெய். ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணணும். கொஞ்சம் மல்லி, கடுகு, கொஞ்சம் வெந்தயம், இதை மட்டும் பவுட்ரு பண்ணிடலாம். வறுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுவோம். இது மட்டும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடுறோம். ஆறட்டும். இந்த டயத்தில் நம்ம நல்லெண்ணெய் கொஞ்சம் நல்லா நிறையா ஊற்றணும். இதில் கடுகு உளுந்து, காஞ்ச மிளகாய் 2, இது நல்லா கடுகு வெடிக்கவும் கருவேப்பிலை போட்டு அதை நல்லா வதக்கணும். நல்லா கருவேப்பிலையும் போட்டு இந்த டயத்தில் கொஞ்சம் இடித்த பூண்டு சேர்த்துக்கிடுவோம். இந்த இடித்த பூண்டு இதோட வதக்கிடலாம்.
இடித்த பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கி இதை ஆறட்டும். ஆஃப் பண்ணி ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் கொஞ்சம் இது போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். இதோட மிக்சி ஜாரில் இந்த வறுத்து தனியா, கடுகு, வெந்தயம் அதையும் பவுட்ரு பண்ணிவிட்டு அதோட புளி பேஸ்ட்டு, புளி சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்க புளி, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய் தூள், இந்த வறுத்த அந்த கருவேப்பிலை ஆறட்டும். ஆறின பிறகே போட்டேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றிட்டு சாப்பிட்றலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடலாம். சூப்பரான கருவேப்பிலை தொக்கு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். Thank you friends.